Stv Bakthi Channel நேயர்களுக்கு இந்த நவராத்திரியின் விஷயமாக இந்த தாயார், அதாவது நமக்கு வந்து இந்த ஒன்பது நாளும் மகாலட்சுமி வழிபாடு என்பது ரொம்ப பிரசித்தமானதாகவும், இந்த மகாலட்சுமி வழிபாடு என்பது நமக்கு நிறைய ஆனந்தத்தையும் நிறைய ஐஸ்வர்யத்தையும் வீரத்தையும் விஜயத்தையும் அனைத்தையும் தரக்கூடியதாக இந்த மகாலட்சுமி வழிபாடு என்பது அமைகிறது. இந்த நவராத்திரியிலே நாம் மகாலட்சுமி வழிபட்டோமே ஆகில் நமக்கு எல்லா விதமான ஒரு வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் இப்படி நமக்கு பல்வேறு ஆனந்தத்தையும் மகாலட்சுமி தாயார் தருகிறாள். இந்த நவராத்திரியிலே தாயார் அஷ்டலக்ஷ்மி சுரூபமாகவும் இருந்து ஒன்பதாவது நாள் நவமியாதி உற்சவத்தை தாயார் கொண்டாடும் வண்ணமாக இந்த உற்சவங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக தான் என்ன சொரூபத்தில் தான் இருக்கிறேன் என்பதையும் தன்னை வழிபட்டால் என்னென்ன கிடைக்கும் என்பதையும் ஆகம ரீதியாகவும் புராண ரீதியாகவும் மகாலட்சுமியானவள் நமக்கு எடுத்துரைக்கிறாள். அதிலே முக்கியமாக இந்த அஷ்டலக்ஷ்மி வழிபாடு என்பது மிகவும் பிரசித்தமாக காணப்படுகிறது. அதிலே எட்டு சுரூபமாக தான் இருக்கிறதாக தார் சொல்கிறார். முதலிலே ஆதிலக்ஷ்மி என்னும் தனலக்ஷ்மி என்னும் தானிலக்ஷ்மி என்னும் கஜலக்ஷ்மி என்னும் சந்தானலக்ஷ்மி என்னும் வீரலக்ஷ்மி என்னும் வித்யாலக்ஷ்மி என்னும் விஜயலக்ஷ்மி என்னும் எட்டு சுரூபமாக தாயார் இருந்து நம்மளை கடாட்சிக்கிறாள் என்பது நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த விஷயமானது நாம் இனி வரும் நாட்களிலே ஒவ்வொரு நாட்களாக இந்தந்த தாயார் ஆதிலக்ஷ்மியாக இருக்கட்டும், தனலக்ஷ்மியாக இருக்கட்டும், தானலக்ஷ்மியாக இருக்கட்டும், இவர்கள் என்னென்ன சொரூபத்திலிருந்து நமக்கு என்னென்ன கடாட்சிக்கிறார்கள் என்பதை சற்று விவரமாக பார்ப்போம். அதிலே நாம் இன்று முதல் முதலாக தாயார் எப்படி வழிபடுவது என்பது ஆதிலக்ஷ்மி என்று தாயாருக்கு முதல் திருநாமம். இந்த ஆதிலக்ஷ்மி என்ற தாயாரை முந்து திரு எப்படிம்பா, எல்லாருக்கும் முதன்மையானவள் என்று அர்த்தம். இந்த தாயார் என்ன சொரூபத்தில் இருக்கிறாள் என்று பார்த்தால், இந்த தாயாருக்கு நான்கு திருக்கைகள் மொத்தம். செந்தாமரை புஷ்பத்திலே அமர்ந்திருக்கிறாள். செந்தாமரைனா சிவந்த தாமரை புஷ்பத்திலே அமர்ந்திருக்கிறாள். வலது கையில் தாமரை, இடது கையில் வெள்ளை கொடியும், ஒரு கையில் அபயஹஸ்தமும் ஒரு கையில் வரதாஸ்தத்தையும் ஏந்தி கொண்டு இந்த தாயார் இங்கே அமர்ந்திருக்கிறாள்.
எல்லாவற்றுக்கும் முதல் அப்படின்னா யார் நமக்கு எல்லாவற்றுக்கும் முதலாக இருப்பா அப்படின்னா சாட்சாத் பெரிய பெருமாள். அவர்தான் எல்லா பெருமாளுக்கும் பெருமாளாக இருந்து பெரிய பெருமாளாக இருக்கிறார். நம் பெரிய பிராட்டியார் எல்லாவற்றுக்கும் முதல் லக்ஷ்மியாக இருந்து நம்மை காக்கிறாள் என்பது ஸ்ரீ வைஷ்ணவ மரபு. இந்த ஆதிலட்சுமி தாயார் என்பவள் நமக்கு என்ன சுகிருதம் தருகிறாள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதலிலே நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறாள். ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத் என்று சொல்லுவார்கள். இந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆனந்தம் உண்டு. கடைசியாக நம்ம பெறக்கூடிய ஆனந்தம் மோட்சானந்தம் என்று சொல்லுவோம். நம்மை பகவானிடம் சென்று சேர்க்க வேண்டிய கடமை தாயாருக்கு உண்டு என்று தாயாரே சொல்கிறாள். தாயார் ஆச்சாரியனாகவும் இருந்து நமக்கு எல்லா விதமான சுகிருதத்தையும் செய்கிறாள். நாம் ஒரு சித்திரங்களிலே பார்ப்போம். முன்னே ராமர், நடுவிலே சீதை, பின்னே லக்ஷ்மணர் என்று ஒரு சித்திரங்கள் பார்ப்போம். அந்த சித்திரங்கள் நமக்கு சொல்ல வருவது என்ன? அதாவது முன்னே பகவான் ஓம் என்ற பிரணவத்தோடு இருக்கிறார். அக்கார உக்கார மக்காரம் சொல்லக்கூடிய மூணு சுரூபமாக நம்ம சித்திரம் காண்பிக்கப்படுகிறது. அக்கமா அக்காரமாக இருக்கக்கூடிய பெருமாள், உக்காரமாக இருக்கக்கூடிய தாயார், மக்காரமாக இருக்கக்கூடிய ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் சேர்க்கக்கூடியவர் யார் அப்படின்னா ஆச்சாரியன் என்பவர். அந்த ஆச்சாரியனாக தாயார் இருந்து கொண்டு முதல் ஸ்தானத்திலே முதல் லக்ஷ்மியாக இருந்து கொண்டு ஆதிலக்ஷ்மியாக இருந்து கொண்டு நம் ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் சேர்க்கிறார். உதாரணம் என்ன அப்படின்னா, எம்பெருமானார் ஒரு ஜீவாத்மாவானவன் சரணாகதி செய்தால் பகவானிடம் அவனை சே சேர்ப்ப வேண்டியது ஆச்சாரியனோட கடமை. ஒரு ஆச்சாரியனே இதை செய்து காண்பித்தார் என்றால் எம்பெருமானார் தன்னுடைய கத்தியத்திரயத்திலே முதல் ஸ்லோகத்தில் ஓம் பகவன் நாராயண அபிமதானுரூப ஸ்வரூபரூப குணவிபவைஸ்வரிய ஷீலாத்யதிவதிகா அதிசய அசங்கேய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயம் தேவீம் என்று தாயாரை முன்னிட்டு கொண்டு பெருமாளை ராமானுஜர் சரணாகதி செய்கிறார். இப்படி லக்ஷ்மணனும் இதே தான் செய்தார். தாயாரை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பெருமாளை அவர் சரணாகதி செய்தார். இப்படி ஆதி ரூபமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய தாயார், ஆச்சாரியனான தாயார் நம்மையும் பகவானையும் சேர்த்து வைக்கிறார் என்பது இந்த ஆதிலட்சுமி தாயாருடைய சுரூபம். நாம் இந்த விஷயங்களை சொல்லுவதும் போது நாம் சொரூபத்தை சொல்லவில்லை. அதாவது தாமரை ஏந்திருக்கிறாள், கொடியை ஏந்திருக்கிறாள் என்று ஆதிலட்சுமி தாயாருடைய ஒரு சொரூபம், அதாவது அவருடைய ஒரு சொரூபம் அது. ஆனால் நாம் இப்போது பார்க்கக்கூடியது இந்த ஆதி என்ற முதல் லக்ஷ்மிக்கு என்ன என்ன ஒரு விவரணம் உண்டோ அதை நாம் சொல்லி வருகிறோம். இப்படி ஜீவாத்மாவையும் பரமாத்மையும் ஒன்றாகவும் சேர்த்து தானும் ஆனந்தப்பட்டு நம்மையும் ஆன்மீக வழிபாட்டிலே கொண்டு சென்று நம்மையும் பெருமாளை ஒன்று சேர்ப்பது என்பது ஆதிலட்சுமி தாயாருடைய சுரூபம். எனவே இன்றைக்கு மகாலட்சுமியான ரங்கநாச்சியாரை ஆதிலட்சுமியை சுரூபமாக நாம் தியானித்து நம்மையும் பெருமாளையும் சேர்த்து வையுங்கள் என்று தாயாருடைய பிரார்த்தனை செய்வோம்.